எதுக்காக இதை என்ன படிக்க சொன்ன?
இத பாருங்க, இப்ப நீங்க படிச்சீங்களே அந்த திருத்தல பெருமை, அந்த கோயில தொட்டில் கட்டினதால இதுவரை ஆயிரக்கணக்கான பெண்கள் தாயாகி இருக்காங்களாம்.
அது மட்டும் இல்ல, பதினஞ்சு இருபது வருஷமா குழந்தையே இல்லாதவங்களுக்கும் குழந்தை பிறந்திருக்கு.
சரி, அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்?
ஒரே ஒரு தடவை அக்கா கூட்டிட்டு போய் தொட்டில் கட்ட வச்சிடலாங்க.
இதோ பாருமா, உங்க அக்காவை பத்தி உனக்கு தெரியாது. கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷம் ஆயும் குழந்தை இல்லைங்கிறதுக்காக ஒரே ஒரு தடவை தான் டாக்டர் வீட்டுக்கு போயிருக்கா. அதுக்கப்புறம் இது வரைக்கும் எத்தனையோ தடவை எங்கெல்லாமோ கூப்பிட்டு இருக்கேன், வந்தா தானே.
இத பாருங்க, விஷயத்தை சொல்லாம அக்காவை கூட்டிட்டு போவோம்.
கோவில்ல அவங்கள தொட்டில் கட்ட வைக்கிறது எங்க பொறுப்பு.
எது எப்படியோ இந்த வீட்டுல ஒரு தொட்டில் கட்டினா போதும்.
இதாங்க நான் சொன்ன மரம். பாருங்களேன், அடுத்த வருஷம் உங்களுக்கு பேரனோ பேத்தியோ நிச்சயம் உண்டு.
சரிம்மா, கோயிலுக்கு வந்தா மட்டும் போதுமா? உங்க அக்கா தொட்டில் கட்டணும், குழந்தை பிறக்கணும்.
பாக்கலாம். என்னக்கா அங்கேயே நின்னுட்ட? வா, இந்த தொட்டில உன் கையால இந்த மரத்துல கட்டு. எதுக்கு? அடுத்த வருஷம் உனக்கு குழந்தை பிறக்க வேண்டாமா? அதுக்குதான். நீ எனக்கு தங்கச்சிடி, அது மட்டும் நீ மறந்துடாத. சின்ன பொண்ணா லட்சணமா இரு. அக்கா,
அவ உன் நல்லதுக்கு தானமா சொன்னா.
மாமா, இந்த தொட்டில் கட்டுறதுல எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்ல.
எங்களுக்கு நம்பிக்கை இருக்கே.
அப்ப நீங்களே கட்டுங்க. இப்ப திருப்தி அடி. இதுக்குதான் என்ன கோயிலுக்கு வர சொன்னேன்.
அழுத்த காரியமா உங்க அக்கா இந்த தொட்டில கட்டினா தெரிஞ்சா போயிருப்பா. போன ஜென்மத்துல நான் பண்ண பாவம், குழந்தையே இல்லாத சுடுகாட்டுல குடியிருக்கேன். மலடு போதாத குறைக்கு முசுடு.
சார்,
ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்.
என்னங்க என்னங்க எப்படி ஆயிடுச்சு?
என்ன ஆச்சு?
அக்காவை அழுதுட்டு போக வச்சுட்டோமே.
ஏன் அழுதா?
அவ புருஷன் அடிச்சுட்டாரே,
ஏன் அடிச்சாரு?
தொட்டில கிழிச்சு போட்டுட்டாளே.
ஏன் கழிச்சு போட்டா?
எல்லாத்துக்கும் ஏன் ஏன் ஏதானா?
கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லி ஏன் கழிச்சு போட்டா?
அது என்ன? அது என்ன? ஆமா, ஏங்க கிழிச்சு போட்டுட்டா?
ஒரு மலடி குழந்தை பிறக்க இரும்பு முழுங்க சொன்னா கூட முழுங்குவா. ஆனா உங்க அக்கா தொட்டில கிழிச்சு போட்டு போறான் இல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் யோசிக்க வேண்டிய விஷயம் இது.
This is the fourth day of the fifth and final test match between India and England being played at the Brabourne Stadium, Bombay. And India, in their second innings, one hundred forty-two for four. Ram Kumar is at the crease with sixty-three, including eight fours and two sixes. And now it's Tony Locke coming in from the pavilion end, passes the umpire and bowls slightly short of a length. Ram Kumar leans back and pulls him over the mid-wicket for a six.
Excuse me, எனக்கு அந்த நமஸ்காரம் பண்றதெல்லாம் பிடிக்காது. அம்மா, she is not bad. அப்ப நான் பொண்ணு கூட கொஞ்சம் தனியா பேசணுமே.
தாராளமா பேசுங்க.
Thank you. வாடி.
Hey, what's your name?
Uma.
Hi, Uma is a very good name. Um, height கூட okay. Uh, you see, I am an international cricketer.
ம், சொன்னாங்க.
சொன்னாங்களா? என்னை பத்தி உனக்கு தெரியாது?
ம், தெரியாது.
தெரியாதா? கிரிக்கெட்டை பத்தி கூட தெரியாதா?
தெரியாது,
I said, don't play with me. Cricket பத்தி தெரியுமா தெரியாதா?
நிஜமாவே தெரியாது.
என்னங்கிறது ஒரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டருக்கு பொண்டாட்டியா வர போறவளுக்கு கிரிக்கெட்டை பத்தி டெஃபினட்டா தெரிஞ்சிருக்கணும்.
இல்லைங்க, ஒரு மனைவிக்கு அவ புருஷன் பத்தி தெரிஞ்சா போதும். நீங்க என்ன வாழ்நாள் பூர்வமா கிரிக்கெட் விளையாட போறீங்க?
ஏண்டி, you know who I am? I am Ramkumar, India's number one cricketer. I will play cricket till I die. என்னடி ஆச்சு?
இங்கிலீஷ் அவ்வளவு வேகமா பேசினா எனக்கு புரியாதுங்க.
யூஸ்லெஸ் பூசணிக்கா. டாடி, நான் பொண்ணுகிட்ட பேசி பார்த்தேன். ரொம்ப ஓல்டு ஸ்கூலா இருக்கும் போல இருக்கு. கர்நாடகம். வேற ஏதாவது பட்டிக்காட்டனை கட்டிக்கிட்டோம். நமக்கு ஒத்து வராது. நம்ம ஸ்பீட் கோப்ப பண்ணாது. காஃபி கீழே வச்சிருவோம். நான் பொண்ணு பிடிக்கலன்னு சொன்னல. Let's pack up, let's pack up. Come on, come on, come on. ஒரு பொண்டாட்டிக்கு ஒரு புருஷனை பத்தி மட்டும் தெரிஞ்சா போதும் அன்னைக்கு நீ சொன்ன இல்ல. It is hundred percent correct. உனக்கு கிரிக்கெட்டை பத்தி தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்ல. என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒரு கிரிக்கெட்டியர் வைஃப் இல்ல. என்ன இப்ப நானே கிரிக்கெட்டியர் இல்ல. டெஸ்ட் மேட்ச்ல டக்கு, ரஞ்சி டிராஃபில டக்கு, போன வாரம் நடந்த லீக் மேட்ச்லயும் டக்கு. முட்டை ஃபார்ம் போச்சு, ஃபார்ம் போச்சு. என் பின்னாடி ஓடி வந்த ரசிகர்கள் இப்ப புது புது பசங்க பின்னாடி எல்லாம் ஓடுறாங்க. பவுண்டரியில இல்ல நான் கையாட்டினா காலாட்டினா விசில் அடிச்சு ரசிப்பாங்க. ஆனா இப்ப சும்மா இருந்தாலும் ஆரஞ்சு பழத்தோட அடிக்கிறாங்க. Bastards, bastards. அடுத்த கிரிக்கெட் டெஸ்ட் மேட்ச்ல என்ன டாப் பண்ண போறாங்களா? செலக்டர்ஸ் பேசிக்கிறாங்க. How many centuries, how many wickets, how many century partnerships I have given to this country. Dirty fellows, bloody selectors.
உங்களை பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சது. ஆனா நீங்க தான் எனக்கு கிரிக்கெட் தெரியாதனால என்ன வேண்டான்னுட்டீங்க. அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தானே, இப்போது புரிஞ்சுக்கிட்டீங்களே.
பல நாடுகள்ல பலதரப்பட்ட பெண்களை சந்திச்சதனுடைய விளைவா நான் பல தடவை தப்புன்னு இருக்கேன்.
என்ன மாதிரி பொண்ணு முத முதலா சந்திக்கிறீங்க இல்லையா?
Yes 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 yes.
எனக்கு வரப்போற புருஷன் கெட்டவராகவே இருந்தாலும் நடந்த உண்மைகளை ஒண்ணு விடாம என்கிட்ட சொல்லிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்ன பத்தின உண்மைகள்லாம் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
ம், அதனாலதான் உங்களை பிடிச்சிருக்கு. தாலி கட்டுறதுக்கு முன்னால நீங்க செஞ்ச தப்பெல்லாம் நீங்க எனக்கு செஞ்ச துரோகமா நான் நினைக்கல. தாலி கட்டினதுக்கு அப்புறம் நீங்க நல்லவரா நடந்துகிட்டா அதுவே எனக்கு போதும்.
Thank you. நீ மட்டும் என்ன உனக்கு தாலி கட்ட அனுமதிச்சா இன்னும் நேரம் நான் உனக்கு ரொம்ப நல்லவனா இருப்பேன். பம்பளி பாஸ், I like you. நான் என்னைக்கு அவளுக்கு தாலி கட்டணும் அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் அவளுக்காக மட்டும்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அழகான ஒரு மனைவி எனக்கு நீ கொடுத்துட்டு அவளை நீ ஏன் மலடியாக்கின? நான் பண்ண தப்புக்கு என்ன பழி வாங்கணும்னு நினைச்சா, come on, take my hands, take my legs and take my eyes. But give her a child, give her a child, give her a child. என்ன சித்திரவதை பண்ண, பட் அவளை மலடியாக்கினது சத்தியமா நியாயமே கிடையாது.
Come in. ஒண்ணும் இல்ல உமா, ஜஸ்ட் மலரும் நினைவுகள். சரி, இதெல்லாம் நான் வாங்கின ஷீல்ட்ஸ், கப்ஸ்.
இத பாருங்க, வாழ்க்கையில என்னைக்கும் ஏற்பட்ட தோல்வியை நினைச்சு ஏன் ஒவ்வொரு ராத்திரியும் இப்படி அழறீங்க? நான் இதெல்லாம் தொடச்சு வைக்கட்டுமா?
நோ, பழைய ராம்குமாரனுடைய வாழ்க்கை ஒட்டடை படிஞ்சாதான் இருக்கணும். பாரு, டர்ட்டி ஃபெலோ, டர்ட்டி ஃபெலோ. அவன் பண்ண தப்புக்கு அவனுக்கு பதிலா ஆண்டவன் உன்ன பழி வாங்கிட்டான்.
என்னங்க
Come on, let's go. பெரிய தப்பு.
என்னங்க இது?
அம்மா கூப்பிட்டியாமே, கற்பகம் சொன்னா. என்ன விஷயம்?
ராம்குமார், நான் உங்க அம்மா. இந்த உலகத்திலேயே உன் மேல அதிகமா பாசம் வச்சிருக்கிறதும் நான் தாண்டா.
என்னம்மா பீடிகை எல்லாம் பலமா இருக்கு?
நீ எனக்கு ஒரு சத்தியம் செய்து தரணும்.
என்ன விஷயம்?
விஷயத்த சொல்லலைன்னா சத்தியம் பண்ணி தரமாட்டியா?
விஷயத்த சொல்லாம சத்தியம் பண்ணதுனால தசரத மகா சக்கரவர்த்தி எவ்வளவு கஷ்டப்பட்டாருன்னு படிச்சிருக்கேனே.
அந்த சத்தியத்தால ஒரு ராமாயணம் பிறந்திருக்குடா கண்ணா. சரி சொல்லிடுறேன். நேத்து ராத்திரி தோணிச்சு, வேற ஒண்ணும் இல்ல, ஒரு குழந்தைக்காக நீ ஏன் ரெண்டாம் கல்யாணம் பண்ணி கூடாது?
அம்மா, இந்த விஷயம் உனக்கு நேத்து ராத்திரி தோணல, ரொம்ப நாளாவே உன் மனசுல இது உறுத்திக்கிட்டு இருக்கு. நீ குடும்ப சாஸ்திரிகளை பார்த்து பேசின விஷயங்கள்லாம் எனக்கு தெரியும். உமா பண்ண தப்பு என்னம்மா?
அவ மலடியா இருக்காளேடா.
அது அவ பண்ண தப்பு இல்லம்மா, ஆண்டவன் பண்ண தப்பு. சரி, ஒரு நிமிஷம் நீ என்ன மலடனா நினைச்சு பாரு.
அதெல்லாம் எனக்கு வேண்டாம். நான் அம்மா சொல்றேன், நீ ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க போறியா மாட்டியா?
நீ சொன்னா மாட்டேன்னு சொல்ல எனக்கு தைரியம் கிடையாது. ஏன்னா நீ அம்மா, உன் மேல நான் மதிப்பும் மரியாதையும் வச்சுக்கிட்டு இருக்கேன். நீ சொன்னா ஆயிரம் பொண்ணுங்க கழுத்துல கூட தாலி கட்ட நான் தயாரா இருக்கேன்.
அது போதும்டா எனக்கு.
ஆனா நீ எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போற பொண்ணோட நான் சந்தோஷமா இருந்தா தானமா உனக்கு ஒரு பேரனோ பேத்தியோ கிடைக்கும். அந்த சந்தோஷம் இந்த ஜென்மத்துல இனிமே உமாவை தவிர வேற ஒரு பொண்ணோட எனக்கு கிடையாதுமா. நான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிறதா உன்னுடைய ஒரே குறிக்கோள்னாக்க நீ ஏதாவது ஒரு பொண்ணை காட்டு, அவ கழுத்துல நான் தாலி கட்டுறேன். ஆனா இந்த குடும்பத்துக்கு வாரிசு வேணுங்கிறதா உன்னுடைய குறிக்கோள்னா நான் சொன்ன விஷயத்த கொஞ்சம் யோசிச்சு பாரு.